கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் நிறைய ஜனங்கள், ஜனங்கள்னாக்கா மக்கள், நிறைய குடும்பங்கள், நிறைய பேர் வசித்து வந்தாங்க. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மரம், செடி, கொடி, பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கும். அந்த கிராமத்தில் அந்த காலத்து ராஜா ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கோசம் பெரிய ஆசிரமம் கட்டி வச்சிருந்தார். எதுக்கு அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் வந்து யாரும் பஸ்ஸு, காரு, ஸ்கூட்டர்லாம் கிடையாது. எங்கே போனால் நடந்து தான் போகணும். இப்படி நடைபாதை போகும்போது சில பேர் நடந்து களைப்பாயிடுவாங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோசம் அந்த இடத்துல வந்து தங்கிட்டு ஒரு தூக்கம் போட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு அவங்களாம் அங்கே சமைச்சு சாப்பாடுலாம் எடுத்து வந்திருப்பாங்க. அந்த சாப்பாடெலாம் அங்கே உக்காந்து சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. அதுக்கோசம் அந்த காலத்து ராஜாங்கள்லாம் வந்து அங்கங்கே ஒரு கிராமத்திலலாம் பெரிய பெரிய வழித்தடங்கள்லாம் இந்த மாதிரி வீடு கட்டி வச்சுருவாங்க, ஆசிரமம்னு சொல்லிட்டு. யார் வேணா தங்கிக்கலாம். அவங்கவுங்க வருவாங்க, தங்கிப்பாங்க, அவங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு சாமியார் வந்தார். அந்த சாமியார் வரும்போது அந்த ஆசிரமத்தில் தங்கிட்டார். சாமியார் கூட ஒரு அஞ்சு பசங்க வந்தாங்க, குட்டி குட்டி பசங்க, அவருக்கு சிஷ்யன், அவங்களும் வந்தாங்க. அந்த ஊரில் அந்த சாமியாருக்கு என்ன வேலைன்னாக்கா, அந்த ஊருங்கெல்லாம் சொற்பொழிவு சொல்லுவார். அந்த ஊர் காலங்கள்லாம் கூப்பிடுவாங்க. எல்லாம் எப்படி வாழணும், எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி இருக்கீங்க, யார் யார் கஷ்டங்கள் இருக்குது, யார் யார் சுகமாக இருக்கீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அறிவுரை வழங்குவார். கஷ்டப்படுறவங்களுக்கு, ஓ உனக்கே அப்படி கஷ்டம் வந்தது, நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, இருந்தாலும் கஷ்டத்தை வந்து நீ வந்து பயப்படக்கூடாது, அதை நினச்சி ஒரு மனசோர்லாம் அடையக்கூடாது, தைரியமாக இருக்கணும், தைரியம் வேணும், என்னதான் கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிற ஒரு தைரியத்தை வர வச்சுக்கணும், அதுக்கு நீ வந்து அதை பற்றி கவலையே படக்கூடாது, எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது ஈஸியாக எடுத்துட்டு நீ பாட்டு உங்கள் வேலையை கஷ்டப்பட்டு உழைக்கணும், அந்த உழைப்பில் வர காசை வச்சுன்னு சேமிப்பு பண்ணி சாப்பிட்டுன்னு வாழணும், இதுதான் வந்து வாழ்க்கை அப்படின்னு சொல்லி போதனைகள் நிறைய சொல்லுவார். அது மூலியம் அந்த சாமியார்கள் நிறைய காசுலாம் கிடைக்கும். அவங்க இருக்கிற காசை கொடுப்பாங்க. அதெல்லாம் அந்த சாமியார் பத்திரமா சேர்த்து சேர்த்து வச்சுப்பாரு. அந்த சாமியார் எப்போ ஒரு பெரிய ஒரு கம்பளியில போர்வை போட்டு இருப்பார் எப்பவுமே அவர். அந்த கோர் போர்வையில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, நிறைய பணம் காசு இதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு தைச்சி வச்சிருப்பாரு. இந்த காசு கீழே கீழே விழாத மாதிரி எவ்வளோ எவ்வளோ காசு எப்பப்போ கிடைக்குதோ எல்லாத்தையும் அந்த கம்பளியில துணி மாதிரி பைய மாதிரி தைச்சி தைச்சி அந்த பை ஃபுல்லாக அப்படி வச்சுருந்துருப்பாரு. அதை எப்பவுமே போர்வை மாதிரி போத்திருந்துப்பாரு. நைட் ஆச்சும் தலைக்கு வச்சுன்னு படுத்துன்னு தூங்குவார். அந்த ஆசிரமத்தை இந்த அஞ்சு பசங்களும் அந்த சாமியாருக்கு சிஷ்யனுங்களாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த அஞ்சு பையனில் ஒரு பையனுக்கு ஒன்று சாமியார் ரொம்ப பிடிக்கும்.
அந்த பையன் மேலே நம்பிக்கை வச்சுருப்பார். எங்கே போனாலும் அந்த பையனை தான் கூட கூட கூட்டிகிட்டு போவார். எப்போ டெய்லி அவங்க ஊரில் பெரிய ஒரு ஆறு ஓடும். அந்த ஆற்றுல போய் தான் அந்த சாமியார் குளிப்பார். இந்த சாமியார் குளிக்கும் போது என்ன பண்ணுவார், அந்த போகிற இருக்கிற அவரோட ட்ரெஸ்லாம் அந்த பையன்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சு பார்த்துக்கிட்டா நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வந்து திரும்பி அந்த ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு திரும்பி ஆசிரமத்துக்கு வருவார். ஆசிரமத்தில் வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து போதனை சொல்லுவார். நல்லா ஒழுக்கமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், கெட்டவங்களாம் கெட்டவங்களாம் ஆகக்கூடாது, கெட்ட சிந்தனைகள் இருக்கக்கூடாது, எப்பவுமே நல்லதே நினைக்கணும், டெய்லி காலையில் எழுந்தோடனே சாமி கும்பிடணும், இந்த இந்த டைமுக்கு சாப்பிடணும், ஆகாரம் சாப்பிடணும், முடிஞ்ச வரைக்கும் நம்மளே சமைச்சு சாப்பிட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாம் போதனை எல்லாம் பசங்களாம் சொல்லி சொல்லி கொடுத்து அவங்க சிஷ்யராக வச்சுருப்பாங்க. இந்த அஞ்சு பசங்களில் நான் அஞ்சு பேரில் ஒருத்தனை தான் சாமியாருக்கு சிஷ்யனா ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால மீதி நாலு பசங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இந்த சாமியார் நம்மளாம் நம்ப மாட்டேங்கிறாரு, அந்த ஒரு பையனை மட்டும் நம்பி எங்கே போனால் கூட்டி போயிட்டுருக்காரு அப்படி இப்படின்னு பசங்களை வந்து இருக்கும். அப்போ அதில் ஒரு பையனை கொண்டு என்ன பண்ணுவான் நினைப்பான், இந்த சாமியார் அந்த போர்வை போத்தி இவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சுருக்காரு, இவர் என்ன பண்ண போறாரு, அந்த பணத்தை எப்படியாவது நம்ம அடிச்சுன்னு ஓடிடணும் அப்படின்னு அவன்கிட்ட மனசில் ஓடினே இருக்கும் ரொம்ப நாளாக. அதனால அந்த பையன் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துனே இருப்பான், எப்படியாவது இந்த சாமியார்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும், அந்த போர்வையை நம்மக்கிட்ட கொடுக்குற மாதிரி நம்ம நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ சாமியாரை பார்த்தா ஒரு கும்பிடு போட்டுன்னு ஒரு புன் சிரிப்பெல்லாம் சிரிச்சுட்டு கீழே விழுந்து அவர் கும்பிட்டுன்னு அப்படியே பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ அந்த சாமியாருக்கு ஒரு எண்ணம் வரும், இந்த பையன் மேலே ஒரு நல்ல ஒழுக்கமாக இருக்கான் அந்த பையன், நல்ல பையன் அப்படின்னு அப்போ நினச்சிட்டு இருப்பார். தவிர்த்து அந்த சி பையன் தான் சிஷ்யனாக இருப்பார். இப்படி டெய்லி ஆத்தங்கரைக்கு போவார், குளிப்பார், அந்த போயிட்டு போர்வை கொடுப்பார், குளிச்சுட்டு வந்து போர்வை வாங்கிட்டு வார். இப்படி ரொட்டீனாக நடந்துட்டு இருக்கோம். அந்த ஒரு போதனை சொல்லுவார், நிறைய பணம் காசுலாம் கிடைக்கும். அந்த காசுலாம் அந்த கம்பளியில் தேய்ச்சி தேய்ச்சி நிறைய சேர்த்து வச்சுட்டு இருப்பார். ஒரு நாள் அந்த சிஷ்யனாக இருக்கிற பையனுக்கு ஜுரம் வந்துடும். ஜுரம் வந்த உடனே என்ன ஆகும்னாக்கா, அப்போ அந்த சாமியார் குளிக்கிறது ஆத்தங்கரைக்கு போகும்போது யாரை கூட்டு போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருப்பார். அப்போ யோசனை பண்ணும்போது இந்த ஒரு பையன் டெய்லி நம்மளை வந்து கும்பிட்றான், கையெல்லாம் கும்பிட்றான், கீழே வந்து சேவிக்கிறான், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான், ஒரு ஒழுக்கமான பையன் அவன், ஐயோ நம்ம அடுத்த சிஷ்யனை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி போகும்போது அந்த பையனை கூட கூட்டு போவார். தம்பி வாடா என் கூட, அவனுக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும், அவனுக்கு உடம்பு சரியில்லை ஜுரம், தம்பி நீ இதில் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீ நீ எங்கேயும் போக வேண்டாம், சாப்பிட்டு படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் ஆசிரமத்தை படுக்க வச்சுட்டு அந்த பையனை கூட்டிட்டு போவாங்க. அந்த பையன் ஆத்தங்கரைக்கு போகும்போது சாமியார் இந்த மாதிரி குளிக்க போகும்போது, தம்பி இந்த அந்த போர்வை பத்திரமா வச்சுக்கோ, எங்கே போயிட கீழே போட, நான் குளிச்சு வந்து என்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடம்பையெல்லாம் கழட்டி அந்த பையனை கொடுத்துட்டு போய் ஜம்முன்னு குளிச்சு வர்றாரு. அப்போ நினச்சினே இருப்பான், எப்படியோ தூக்கின்னு ஓடிடணுமே அப்படின்னு. சரி, ஆரம்பத்திலே தூக்கின்னு ஓடிட்டாக்க ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஐடியா பண்ணி தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு நல்ல நம்பிக்கை வர வச்சுட்டு போனேன் நான் சொல்லிட்டு டெய்லி அந்த பையனையே கூட்டிகிட்டு போயிட்டு பாரு. அப்போ ஒரு நாள் முடிவு பண்ணுவான், இன்றைக்கி எப்படியாவது தூக்கின்னு ஓடிடணும், சாமியை நம்மளை கூட்டு கொடுத்தானாக்கா இன்னைக்கு சாமியை ஏமாற்றிட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் பண்ணிகிட்டே இருப்பான். அன்றைக்கி குளிக்கிறதுக்கு ஆத்தங்கரைக்கு போயிட்டே இருப்பார். போகும்போது அந்த பையனுக்கு போதனைலாம் சொல்லி கூட்டும் போவார். தம்பி நீ ரொம்ப நல்ல பையனாக இருக்க, அவனை மாதிரி நீ இருக்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கூட்டும் போவார். சரிங்க சாமி, நீங்கள் என்ன சொல்லுங்களோ அதில் நான் கேட்குறேன் சாமி அப்படின்னு சொல்லிகிட்டே பேசின்னு ஆத்தங்கரைக்கிட்ட போவார். ஆத்தங்கரைக்கிட்ட போகும்போது சாமியார் எல்லாத்தையும் கழட்டி கொடுப்பாரு, குளிக்க போவார். அன்றைக்கின்னு பார்த்து சாமியாருக்கு நீச்சல் அடிக்கணும் ஒரு ஆசை வந்துடும். அப்போ ஆத்தங்கரையில் நீச்சல் அடிச்சுட்டு இருப்பார். ரொம்ப தூரம் போயிடுவார். ரொம்ப தூரம் போனோடனே பையனுக்கு ஒரு ஞாபகம் வந்துடும், ஓ இதான நல்ல டைமு, சாமியார் ரொம்ப தூரம் நீந்த போயிட்டாரு, வரத்துக்குள்ள நம்ம ரொம்ப தூரம் ஓடி போயிடலாம், அப்போ கண்டு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த பையன் சரி டபாக்குன்னு என்ன பண்ணால் எல்லாம் தூக்கின்னு கன கன கனன்னு கிளம்பி போயிடுவான் அந்த இடத்த விட்டு.
அப்படி ரொம்ப தூரம் அவன் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு பயங்கரமான தாகம் எடுக்க ஆரம்பிச்சுது. அப்போ பக்கத்துல ஓடின ஆறுல தண்ணி குடிக்கிறதுக்காக போனான். அப்படி தண்ணி குடிச்சு களைப்பாருனதும், அப்பாடா இப்பதான் நமக்கு தாகமே தீந்துச்சு, தாகம் தீர தண்ணி கொடுத்த இந்த ஆற்றுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சான். ஆனா அப்படி நடக்கும்போதுதான் அவனோட மண்டைக்கு உரைச்சுது. ஆஹா, நம்ம கொஞ்ச தூரம் நடந்து வந்து தாகம் எடுத்ததுக்கே தண்ணி கொடுத்த இந்த ஆறுக்கு நன்றி சொன்னோம். ஆனா இத்தனை வருஷமா நமக்கு இருந்த அறிவு தாகத்துக்கு பாடம் புகட்டிக்கிட்டு வந்த நம்ம குருவுக்கே இப்ப நம்ம துரோகம் செய்யறோமே, இது எந்த விதத்துல நியாயமாகும் அப்படின்னு அவனோட மனசாட்சி அவனை கேள்வி கேட்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம்தான் அவன் தன்னோட தவற உணர்ந்தவனாக குடுகுடுன்னு திரும்பவும் தன்னோட குரு குளிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஆற்றங்கரைக்கே போனான். அங்க போனவனும் வழியில ஒரு பாட்டி மோர் வித்துக்கிட்டு இருந்ததை பார்த்து அவங்க கிட்ட இருந்து ஒரு நொங்கு இலையில மோரை வாங்கிக்கிட்டு தன் குரு கிட்ட போய் நின்னான். கொஞ்ச நேரம் காணாம போயிருந்த தன்னோட சீடன் இப்படி திரும்பி வந்து நின்னதை பார்த்த இந்த குருவுக்கோ கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஆனா திரும்பி வந்தவனோ தன் குரு கிட்ட, குருவே, இல்ல நீங்க ரொம்ப நேரம் ஆற்றுல குளிக்க போயிருந்தீங்க, உங்களுக்கு தாகத்துக்கு எப்படியும் இந்த ஆறு தண்ணி கொடுத்துருக்கும். ஆனா உங்களுக்கு அதையும் தாண்டி தாகத்துக்கு மோர் கொடுக்கலாம் அப்படின்னு தான் அந்த பாட்டி கிட்ட இந்த மோரை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த மோரையும் கொடுத்து தன் குருவோட அந்த உடைமைகளையும் கொடுத்தான். தன் உடைமைகளை எல்லாம் இந்த சீடன் பத்திரமாக கொண்டு வந்து தன்கிட்டயே ஒப்படைச்சதை பார்த்த இந்த குருவுக்கோ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுது. அதனால அன்னிலிருந்து அவரும் கூட தன்னோட ஒவ்வொரு சீடர்களையும் மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே போல அன்பாக நடந்து எல்லாருக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுத்தாரு. அவ்வளோதான்.